ஏன் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நிலைப்பாடை மாத்திக்கிட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பாஜக கிடையாது, 26ல கிடையாது, 31ல கிடையாதுன்னுலாம் சொன்னவர், முதல் வாரம் வரைக்கும் சொன்னவர். இந்த ரெய்டெல்லாம் காமிக்கிறாங்க, அவங்க உறவினர் வீட்டுல ரெய்டெல்லாம் நடந்தது அப்படின்லாம் இங்க ஒரு பேசு பொருளா இருக்குல்ல. இது உங்க கூட்டணிக்கு சிக்கலா இருக்கா?
இங்க பாருங்க, இந்த எங்களுடைய கூட்டணியினுடைய மெயின் நோக்கம், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், நாங்களாகட்டும், எங்களுடைய மெயின் நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த அரக்கனை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும். மக்களுக்கு எதிரான ஆட்சியை அகற்ற வேண்டும். இன்றைக்கு பட்டியலின மக்களுக்கு எதிரான ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனா என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க கூட்டணிலாம் அமைச்சு கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சு, கிரவுண்டுல ஜெல்லே ஆகல, தொண்டர்களுக்கு இடையில ஒரு ஒருங்கிணைப்பே இல்லை, ஒரு போராட்டத்தை கூட 2 பேரும் சேர்ந்து நடத்தலையே அப்படின்னு விமர்சனம் இருந்துட்டு.
அதெல்லாம் தவறான விமர்சனங்கள். போன மாதம் எங்களுடைய தலைவர் இங்கே வந்து நம்மளுடைய கூட்டணியை உறுதி செய்து போயிட்டு வந்திருக்கிறார். நேற்றைக்கு வந்து எங்களுக்கு சில கைடன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அது நம்ம ஷேர் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். சில
அதெல்லாம் சொல்லுவீங்கன்னு நம்பி தான் நான் இன்டர்வியூக்கே வந்தேன்.
சில கைடன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு அடுத்தடுத்து வர்ற காலங்களில் எங்களுடைய வியூகங்கள் இருக்கிறது.
வியூகம் வகுத்து
வர்ற காலங்களில் இணைந்து கட்சி நிர்வாகிகள் இணைந்து போராட்டங்களை முன்னெடுப்பது, இணைந்து பெரிய பெரிய மாநாடுகளை நடத்துவது, இணைந்து எங்களுடைய ஏன்னா திமுகவினுடைய அந்த ஒரு மீடியா நெரேட்டிவ், போலியான மீடியா நெரேட்டிவ், இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக எங்களுடைய வியூகங்களை நாங்கள் வகுக்க போகிறோம். நாங்கள்.